ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நேற்றைய உரையில் துறவரம் மேற்கொள்ள விரும்பாத வேங்கடநாதன் எவ்வாறு ஸ்ரீராமர் ஸ்ரீ சுசீந்திரனின் கனவில் வந்து வேங்கடநாதன் துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்ன நிகழ்வுக்கு பிறகு அவர் மனது மாறியது என்ற செய்தியோடு முடித்திருந்தோம். அதாவது நாளை காலையில் எழுந்து குளித்து ஸ்ரீமடத்துக்கு சென்று, சுவாமி நீங்கள் சொன்னதையெல்லாம் தீவிரமாக சிந்தித்து பார்த்தேன், அத்தனையும் சரியானவை என்பது எனக்கு புரிந்தது. தாங்கள் சொல்வதைப் போல தங்களின் ஆங்கியபடி நான் சன்னியாச ஆசிரமத்தை ஏற்றுக்கொள்ள உத்தேசித்து முடிவாக முடிவெடுத்திருக்கின்றேன் என்று சொல்ல வேண்டியதுதான் என்று எண்ணியவாறு புரண்டு புரண்டு படுத்தார் வேங்கடநாதர் என்று நேற்றை உரை முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த மகன் லட்சுமி நாராயணனை பார்த்தார். உறக்கம் கொள்ளாமல் தவித்தவாறு படுத்துக்கொண்டு லேசாக விசும்பிக் கொண்டிருந்த மனைவி சரஸ்வதி பாயை கண்ணுற்றார். அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் சிந்தித்து சிந்தித்து அவருக்குள் ஏற்பட்டிருந்த மனோதிடம் கன நேரத்தில் சுக்கல் சுக்கலாக உடைந்து நொறுங்கி இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனது. ஐயோ ஆண்டவா, என்னால் எப்படி இவர்களை பிரிந்திருக்க முடியும்? அன்றாடம் ஓடி வந்து காலை கட்டிக்கொண்டு என்னுடன் கொஞ்சி விளையாடும் இந்த பிஞ்சு பாலகன் இனி யாரிடம் செல்வான்? இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி எதிலுமே சமமாக பங்கு கொண்டு எனக்கு பக்க பலமாக உற்ற துணையாக இருந்தாலே சரஸ்வதிபாய். இனி நான் துறவியாகிவிட்டால் அவளுக்கு ஒரு துன்பம் நேரும்போது, கஷ்டம் சூழும்போது, சோதனை ஏற்படும் போது என்னால் அவளுக்கு பக்கபலமாய் இருக்க முடியாதே. இறைவா, என் சரஸ்வதியை பற்றித்தான் உனக்கு தெரியுமே. அது இல்லை இது இல்லை என்று ஒரு நாள் கூட ஒரு வார்த்தை கூட அவள் என்னிடம் சொன்னதில்லையே. இருப்பதை வைத்து எப்படியோ சமாளிப்பாளே. நான் அவளுடன் இருக்கும்போதே பலகாலம் வறுமையில் வாடினாளே. இப்போது நான் அவளை பிரிந்து விட்டால் அவள் என்ன செய்வாள்? யாரிடம் சென்று யாகம் யாசகம் கேட்பாள்? அவள் தனியாளாய் இருந்தால் கூட துளசி தீர்த்தத்தை அருந்தியே காலத்தை கடத்தி விடுவாளே. ஆனால் குழந்தை லட்சுமி நாராயணன் இருக்கின்றானே, அவனுக்காகவாது நித்திய போஜனத்துக்கு அவள் வழி தேட வேண்டியிருக்குமே. நான் துறவியாகிவிட்டால் என்னை பார்க்கக்கூடாது என்பதால் ஸ்ரீமடத்தின் பக்கமே வர சம்மதிக்க மாட்டாளே. அம்மா சரஸ்வதி, நீதானே கும்பகோணத்துக்கு போகலாம் என்று என்னிடம் தயங்கி தயங்கி சொன்னாய். ஆனால் அது எந்த அளவில் போகின்றது பார்த்தாயா? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே அம்மா. பகவானே, தனக்கென விதிக்கப்பட்டிருக்கும் கடமைகளை செய்ய வேண்டும் என்று நீதே நீதானே கீதையிலே கூறியிருக்கின்றாய்.
என் மகனுக்கு இன்னும் நான் உபநயனம் கூட செய்யவில்லையே. இது தந்தையின் கடமைதானே. என்னை நம்பியவர்களை நான் நட்டாற்றில் விட்டுவிட்டு துறவரம் மேற்கொண்டால் நான் கடமையிலிருந்து தவறியவனாக ஆகிவிட மாட்டேனா? கடமைகளிலிருந்து நான் வழுவினால் பாவம்தானே என்னை தழுவிக்கொள்ளும். என்னை நம்பி இவர்கள் இருவரும் என்னுடன் என்னுடன் படகில் ஏறிவிட்டார்கள். நானும் அவர்களுடன் பாதி தூரம் வந்துவிட்டேன். இப்போது திடீரென நான் மட்டும் நீரில் குதித்து நீந்தி கரையேறிவிட்டால் அவர்கள் கதி என்னவாகும்? நீந்த தெரியாத இந்த இரு ஜீவன்களும் தத்தளித்து தத்தளித்து, இறைவா, இது என்ன சோதனை, என்னால் ஒரு முடிவுக்கும் வர முடியவில்லையே. நாளை காலையில் சுவாமிகள் என்னிடம், என்ன வேங்கடநாதா, யோசித்தாயா, சந்நியாசம் ஏற்றுக்கொள்ள சம்மதம் தானே என்று கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன்? ஆண்டவா, என்னை ஏன் இப்படி பரீட்சிக்கின்றாய்? ஜெகன்மாதா, நீயாவது எனக்கு ஒரு உபாயம் சொல்லேன். கண்களை கட்டிவிட்டது போல எனக்கு ஒரு பிரமை. என்னால் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத நிலையில் இருக்கின்றேனே. எங்கு கால் வைத்தாலும் என்ன ஆகுமோ என்று என்னுள் முள்ளாக நினைவுகள் தேய்த்து கொண்டிருக்கின்றன. தாயே, நீதான் எனக்கு ஒரு வழிகாட்ட வேண்டும். நான் எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று உனக்குத்தானே தெரியும். அந்த வழியை காட்டி எனது அக இருளை போக்கம்மா. நகரம் ஒவ்வொரு நாழிகையும் எனக்கு நரகமாக இருக்கின்றதே தாயே, தாயே, தாயே. பலவிதமாக சிந்தித்த வெங்கடநாதர் தன்னையும் அறியாமல் வாய்விட்டே அலறிவிட்டார். இதை கேட்ட சரஸ்வதி பாய் அதிக நடுக்கத்தோடு படுக்கையிலிருந்து எழுந்தார். சுவாமி, உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது சுவாமி? ஒன்றுமில்லை சரஸ்வதி, நீ போய் உறங்கு. இல்லை சுவாமி, இன்று நீங்கள் ஸ்ரீமடத்திலிருந்து வந்ததிலிருந்தே ரொம்பவும் குழப்பமாக இருக்கின்றீர்கள். எனக்கு என்னவோ பயமாக இருக்கின்றது சுவாமி. ஏதோ கனவு கண்டேன், அதான். அப்படியானால் அது விபரீத கனவாக இருந்திருக்குமே சுவாமி. எனது கவலையெல்லாம் அந்த கனவு கனவாகவே இருந்துவிட்டு போகட்டும். உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய அந்த கனவு ஒருபோதும் நனவாகிவிடக்கூடாது சுவாமி. வேங்கடநாதருக்கு என்ன பதில் சொல்வதென்றே புரியவில்லை. பேச்சின் போக்கை மாற்ற நினைத்து, சரஸ்வதி, அதோ பார், லட்சுமி நாராயணன் கண்களை கசக்குகின்றான். அவனும் எழுந்துவிட்டால் நம்மை கேள்வி கேட்டு துளைத்து விடுவான். நாம் இருவரும் ஏதோ கஷ்டத்தில் இருக்கின்றோம் என்பதை அவனும் புரிந்து கொண்டு விடுவான். நீ போய் படு சரஸ்வதி என்றார். ஊரில் ஏதேதோ பேசிக்கொள்கின்றார்களே சுவாமி. ஆண்டவன் எதை நடத்தி வைப்பான் என்பது யாருக்குமே தெரியாத போது நீ ஏன் கலங்குகின்றாய்? எல்லாம் காலையில் பார்த்து கொள்ளலாம் சரஸ்வதி என்று தன் மனைவியை அனுப்பிவிட்டு அதிக மனச்சுமையுடன் அதிக மனசுமையோடு படுக்கையில் சாய்ந்தார் வெங்கடநாதர்.
பேர்பட்ட இந்த உணர்ச்சிகரமான போராட்டம் நாளையும் தொடர்கி இருக்கின்றது. நாளையும் நம்மை கலங்க வைக்கப் போகின்றது. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.